ஏராளமான பள்ளி கல்லூரிகளும் எண்ணிலடங்கா கல்வி நிறுவனங்களும் நிறைந்த நகரமாதலால் நெல்லை பாளையங்கோட்டை பகுதியை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று சொல்வார்கள். தற்போது கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள், சாதிய மோதல் என ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளின் புகலிடமாக அது மாறி வருகிறது. கடந்த ஆண்டு நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் சாதிய வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு சக மாணவர்களாலேயே தாக்குதலுக்குள்ளானார் மாணவர் சின்னத்துரை. அவரில் தொடங்கி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக புத்தகப்பையில் அரிவாளை கொண்டு வந்த மாணவன் வரை அடுத்தடுத்து அரங்கேறக்கூடிய நிகழ்வுகள் பதைபதைப்பை ஏற்படுத்துகின்றன.
திருநெல்வேலி மாவட்டத்துல சங்கர் நகர்ல ஒரு பையன் வந்து ஸ்கூல்ல கத்தி கொண்டு வர்றான் பேக்ல வச்சு. இன்னொருத்தர் ஒரு ஆசிரியர் வந்து மாணவிகளை வந்து குடிக்கிறது கூப்பிடுறாரு. இது சமுதாயம் எங்க போகுதுன்ற ஒரு கேள்விக்குறி. வருங்கால சந்ததியினருக்கு நம்ம என்ன போதிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ஆசிரியர்கள் அடித்தாங்க. அந்த அடியினால ஒரு கட்டுக்கோப்புல ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய சந்ததியினர் வளர்ந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சந்ததியினர் யாருமே வந்து அடிக்கக்கூடாது, எங்களை வந்து எந்த டீச்சரும் எதுவும் சொல்லக்கூடாது, நாங்க ஒரு சேஃப் ஜோன்லயே படிச்சு வெளியே வரணும், நாங்க எங்களுடைய சுயமான அறிவுல வளரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல தான் இருக்கிறாங்க. சோ இதன் அடிப்படையில இந்த ஜாதிய வேறுபாடுகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் ரீதியிலான தொந்தரவுகள், இது மாதிரியான விஷயங்கள் வந்து பள்ளிகள்லயே அதிகமான அளவு நடந்துட்டு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடான ஒரு சீர்கேடான விஷயம் இந்த சமுதாயத்தை பொறுத்தளவு. இந்த மாதிரியான ஜாதிய ரீதியிலான மோதல்கள் மற்றும் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள்ல உள்ளவங்களுக்கு மிக ரொம்ப ரொம்ப கடுமையான சட்டங்களை இயற்றினா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து.
அதிக அளவிலான கல்வி நிறுவனங்களை உள்ளடக்கிய பாளையங்கோட்டையில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சாதி ரீதியிலான மோதல் சம்பவங்கள் இளம் தலைமுறையினரின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. பாளையங்கோட்டை பள்ளி ஒன்றில் மாணவரை ஓரினச் சேர்க்கைக்கு கட்டாயப்படுத்திய ஆசிரியர்கள், கல்லூரி மாணவியை மது அருந்த அழைத்த பேராசிரியர்கள் என மாணவர்களுக்கு நல்வழியை கற்றுத்தர வேண்டிய ஆசிரியர்களே தவறான பாதைக்கு அழைக்கும் நிகழ்வுகள் பெற்றோர்கள் மத்தியில் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. பல வல்லுநர்கள், அறிஞர்கள், அரசியல் தலைவர்களை உருவாக்கிய நெல்லை மாவட்டம் தற்போது சாதி ரீதியிலான மோதல் சம்பவங்களை ஊக்குவித்து வருவது வேதனைக்குரியது என்கின்றனர் அம்மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள்.
பாளையங்கோட்டை நாடு நாங்குநேரியிலிருந்து சின்னத்துறையில கொலைவெறி தாக்குதலிருந்து இப்போதைக்கு சமீப காலத்தில் காலேஜிலிருந்து அருவா பையமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு வருட காலமாக நடந்து கொண்டு தான் இருக்கு. மாணவர்கள் வந்து அருவா பையமாக நடக்காங்க. பெற்றவங்க வந்து ஸ்கூலுக்கு தான் அனுப்புறாங்க. அந்த ரெண்டு பசங்க மூணு பசங்க வந்து சேர்ந்து சேர்ந்து தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அது பெற்றவங்களுக்கு தெரியாமலே போய்கிட்டு இருக்குது. அது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்குங்காட்டி இப்படிதான் ப- பசங்க பூரா இப்படிதான் அருவா கையுமா போய்கிட்டு இருக்காங்க. அதை அரசு நடவடிக்கை எடுக்குங்க எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கிடையே நிலவும் மோதல் சம்பவங்களில் அரசியல் கட்சியினரின் தலையீடு அதிக அளவில் இருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. பள்ளிகளுக்குள் அதிகரிக்கும் சாதிய மோதல்களை அடியோடு தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே வருங்கால தலைமுறையை சிறந்த தலைமுறையாக உருவாக்க ஒரே தீர்வாக அமையும். Tamil Janam செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து சரவணன்.